من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. அன்பிற்கினிய சகோதரர்களே, மறுமை வாழ்க்கைக்காக நம்முடைய இம்மை வாழ்க்கையை தயார்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு சூழலை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வினுடைய தூதர் சஹாபாக்களுக்கு மறுமையினுடைய வாழ்க்கையை நினைவூட்டி கொண்டே இருப்பார்கள். துன்யாவினுடைய வாழ்க்கையில் அதில் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியிலே நாம அல்லாஹ்வையும் மறுமை நாளுடைய சந்திப்பையும் மறந்து வாழ்ந்துவிடக் கூடாது என்பதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் இந்த துன்யா என்பது மிக மிக அற்பமான ஒரு விஷயம், மறுமைதான் நமக்கு நிலையானது என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு நம்முடைய நபி தோழர்களுக்கு பயிற்சி கொடுத்து கொண்டே இருப்பார்கள். இப்போ நம்ம எப்படி இருக்கணும்னு சொன்னா, எந்த நற்செயல்களை செய்யக்கூடியவனாக இருந்தாலும் முடிந்த அளவுக்கு அந்த நற்செயல்களை உடனே செய்யக்கூடிய நன்மக்களாக நம்ம இருக்கணும். காலம் தாழ்த்தி காலம் தாழ்த்தி நம்ம நாளைக்கு செய்து கொள்ளலாம், நாளை கழிச்சு செஞ்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி நற்செயல்கள் செய்யக்கூடிய நேரத்துல காலம் தாழ்த்தி செய்யக்கூடிய தன்மை என்பது நமக்கு வரவே கூடாது. ஏன்னா நம்முடைய வாழ்க்கை என்பது மிக மிக அற்பமான வாழ்க்கை தான். நம்ம நாளைக்கு உயிரோடு இருப்போமாங்கிறதுக்கே கேரண்டி கிடையாது. வேற எப்படி நம்ம காலம் தாழ்த்த முடியும்? காலம் தாழ்த்துறதுடைய அவசியம் தேவை என்ன இருக்கிறது? மறுமை வாழ்க்கைக்காக நம்ம தயாராயிடணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, மனிதன் இரண்டு விஷயங்களிலே இழப்புக்கு உள்ளாகிறான், அவன் ஒரு நஷ்டத்தை சந்திக்கிறான். அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அருள் கொடை, அருளை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அப்படி கொடுத்திருந்தும் கூட இரண்டு விஷயங்களிலே மனிதன் இழப்பை சந்திக்கிறான் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. ஒண்ணு என்னது? ஒண்ணு என்னன்னு சொன்னா அவனுடைய ஆரோக்கியம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க அஸ்ஸஹத், அவனுடைய ஆரோக்கியம். இன்னொன்னு என்னன்னு சொன்னா அவனுடைய ஓய்வு. ஒன்னு ஆரோக்கியம், இன்னொன்னு ஓய்வு. இரண்டு அருள்கொடை விஷயத்திலே அவன் நஷ்டத்தை சந்திக்கிறான். ஆரோக்கியத்துல எப்படி நஷ்டத்தை சந்திப்பான்? இப்போ நம்ம இளமை காலம் என்று அல்லாஹ் நமக்கு ஒரு விஷயத்தை தந்திருக்கிறான். இந்த இளமை காலத்துல செய்யக்கூடிய அமல் மாறி, இந்த ஆரோக்கியம் மாறி முதுமையான காலங்களை நம்மளால செய்ய முடியுமா?
இன்னைக்கு இருக்கக்கூடிய 20 வயசு, 15 வயசு, ஒரு 30 வயசு, 40 வயசு, இது நமக்கான ஆரோக்கியமான வயசு. இந்த வயசுல அது ஒரு அருள்கொடை. ஆரோக்கியம் என்பது நமக்கு அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய அருள்கொடை. இந்த ஆரோக்கியமான அருள்கொடையான இந்த வயதுகளை பாழாக்கி விட்டு முதுமையில அந்த மாதிரி நிறைய நன்மைகள் செய்ய முடியுமா? முடியாது. வயசு காலத்துல ஓட முடியும், ஒரு தொழுகையில நமக்கு ஆர்வமா தொழ முடியும், பள்ளி வாசலுக்கு ஓடி வர முடியும், எத்தனையோ நற்காரியங்களை வேகமா சுறுசுறுப்பா செய்ய முடியும். இதெல்லாம் நமக்கு இளமை காலத்துல ஆரோக்கியமா இருக்கக்கூடிய காலத்துல நம்மளால செய்ய முடியும். ஆனா மனுஷன் என்ன செய்யறான்னா அதுல அலட்சியம் பண்றான். ஆரோக்கியமா இருக்கக்கூடிய காலத்துல தூங்கிட்டு இருக்கிறான், அல்லாஹ்வை அதிகமா நினைக்கிறது இல்ல, ஒரே ஆடல் பாடல் அப்படின்னு சொல்லி அவனுடைய இளமை துடிப்பு இறைவனை நினைப்பதில் மறக்க செய்கிறது. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க பாருங்க, அல்லாஹ் நமக்கு ஒரு அருள் கொடையை தருகிறான். ஆரோக்கியம் என்று சொல்லக்கூடிய ஒரு அருள் கொடையை அல்லாஹ் தர்றான். அந்த ஆரோக்கியத்தை சரியா பயன்படுத்தணும். இப்போ கூட அல்லாஹ் நமக்கு இந்த ஜும்மாவுல வந்து உட்கார்ற அளவுக்கு உடலை கொடுத்துருக்கான்ல, இதை கூட தர முடியாதவர்களை அல்லாஹ் வச்சிருக்கிறான். ஹாஸ்பிட்டல்ல போய் பாத்தீங்கன்னா தெரியும், நடக்க முடியாதவர்கள், எந்திக்க முடியாதவர்கள், படுத்த படுக்கையிலேயே சிறுநீர் கழித்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், எவ்வளவோ பெரும் நோய்கள். அந்த பெரும் நோயின் காரணமாக அல்லாஹ் நமக்கு கடமையாக்கி இருக்கக்கூடிய நோன்பை கூட தொழுகையை கூட செய்ய முடியாதவர்கள், அதெல்லாம் உலகத்துல இருக்குது. எட்டி போய் பார்க்கணும். கிணத்து தவளை மாதிரி நம்முடைய வாழ்க்கை இருக்கக்கூடாது. ஒரு முறை அப்படி லேசா ஜிஹெச் வேற வேற ஹாஸ்பிட்டல்ல போய் பார்க்கணும். அந்த ஆஸ்பத்திரியில போய் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ நோயாளிகள் இருப்பார்கள். நினைத்தால் கூட ஆரோக்கியமான வழிபாடுகள் செய்ய முடியாது. ஆனா அல்லாஹ் நமக்கு ஆரோக்கியத்தை தந்திருக்கிறான், உடல் பலத்தை தந்திருக்கிறான். இதை ஒருத்தர் பாழாக்கினால் அவருக்கு நஷ்டமா இல்லையா? அதுதான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஆரோக்கியம் என்று சொல்லக்கூடிய அருள் கொடை கொடுத்தும் அவர் அதை சரியாக பயன்படுத்தவில்லை என்றால் அவருக்கு நஷ்டமாகிறது. அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க பாருங்க, ஓய்வு என்று சொல்லக்கூடிய அருள் கொடை. இப்ப அல்லாஹ் மனிதனுக்கு ஓய்வை வழங்கியிருக்கிறான். இரவு நேரங்கள்ல நம்ம தூங்குறோம், அது நமக்கான ஒரு ஓய்வு தான். ஆனா அந்த ஓய்வு என்று சொல்லக்கூடிய அந்த அருள் கொடை, அந்த அருள் கொடை விஷயத்துல நம்ம எப்படி இருக்கிறோம்? அந்த ஓய்வை சரியா பயன்படுத்துறோமா? ஓய்வு இன்னைக்கு அதாபா மாறி நிக்குது. எத்தனை மணிக்கு நீங்க தூங்குறீங்கன்னு ஒரு ஆளை கேட்டா சொல்லுவாரு, 1 மணிக்கு நான் தூங்குறேன் பாரு.
1 மணி 2 மணி அளவுக்கு தூங்கக்கூடிய அளவுக்கு இந்த உலகத்துல இவர் என்ன வேலை செய்யறாரு? மறுநாள் சுபுக்கு எந்திப்பாரா? மறுநாள் அல்லாஹ்வை பற்றிய அந்த நினைவுகள் கரெக்டா சுபுக்கு எந்திரிச்சு வர முடியுமா? வர முடியாது. கொடுத்த ஓய்வை சரியாக நீங்கள் பயன்படுத்தினால் அல்லாஹ்வை நினைப்பது என்பது நமக்கு அழகா இருக்கும். இவர் ஓய்வு நேரத்துல இப்ப அப்படியா இருக்குது, ஒரு போனை ஒண்ணு எடுத்துக்கிடுறோம், ஓய்வுங்கிற பேர்ல ஒரு போனை ஒண்ணு எடுத்துக்கிடுறோம். எத்தனை வீடியோக்கள், எத்தனை காட்சிகள், இதையே பார்த்து நம்ம ஓய்வுலாம் நாசமாவதா இல்லையா? அப்புறம் நம்ம கடமையான தொழுகையை நம்ம கரெக்டா சரியா வந்து நம்மளால தொழ முடியுதா? ஓய்வை நீங்கள் சரியாக பயன்படுத்தினால் கடமையான தொழுகையை சரியா தொழலாம். அல்லாஹ்வை நினைப்பதிலே ஒரு வேகத்தை உங்களால உருவாக்க முடியும். அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் வந்து நமக்கு அழகான முறையில இதை நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் பாருங்க, மறுமை வாழ்க்கைய சகாபாக்களுக்கு ஒவ்வொரு கட்டத்திலையும் அல்லாஹ்வுடைய தூதர் நினைவூட்டி கொண்டிருந்தார்கள். நம்ம இலக்கு அதுதாங்க, நம்ம இலக்கு மறுமைதான். இந்த உலகம் நிச்சயமாக அழியக்கூடிய உலகம்தான். அல்லாஹ்வுடைய திருமறை குர்ஆன் அல்லாஹ் ஒரு வசனத்துல இந்த உலக வாழ்க்கையை பற்றி எவ்வளவு தெல்ல தெளிவாக நமக்கு ஒரு வகுப்பு எடுக்கிறான் பாருங்க. ரொம்ப அற்புதமான ஒரு திருமறை குர்ஆனுடைய வசனம். அந்த வசனத்தினுடைய 57வது அத்தியாயம் 20வது வசனம். அல்லாஹ் இந்த உலகத்தை ரத்தின சுருக்கமா மூமின்களுக்கு உண்மையிலேயே அது ஒரு ரத்தின சுருக்கமான ஒரு வார்த்தை தான். இறை மறுப்பாளர்கள் இந்த வசனங்களை படிச்சான்னா அவங்களுக்கு நம்பிக்கை வர போறது இல்லை. ஒரு நம்பிக்கையோட ஒரு ஈமானோட மறுமை வாழ்க்கை தான் என்னுடைய சிறந்த வாழ்க்கை என்று வாழக்கூடிய ஒரு மூமினுக்கு இந்த உலகத்தை அல்லாஹ் அப்படியே சுருக்கி அழகா சொல்லி காட்டுறான் பாருங்க. இந்த உலக வாழ்க்கை என்பது விளையாட்டும் வீணும் கவர்ச்சியும் ஒருவருக்கு ஒருவர் பெருமை அடிப்பதும் பொருள் செல்வங்களையும் மக்கள் செல்வங்களையும் அதிகப்படுத்தி கொள்வ நினைப்பதும் தான் இந்த உலக வாழ்க்கை. இப்படி சொல்லிக்கிட்டு அல்லாஹ் சொல்றான். இதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்லட்டுமா? உதாரணம் நான் சொல்லல, அல்லாஹ் சொல்றான். நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்லட்டுமா அந்த உலக வாழ்க்கைக்கு? இந்த விளையாட்டு வீணுங்க நம்ம பாக்குறோம்ல, ஒரு விளையாட்டுல ஒரு நல்ல நிலையை அடைஞ்சிட்டாருன்னா அவர் வந்து சொர்க்கத்துக்கு தகுதியான ஆள் மாதிரி இந்த உலகத்துல பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி பாருங்க, ஒரு கிரிக்கெட் விளையாடலாம் பாருங்க, அதுக்கான அந்த வீரர்களுக்கு என்ன மதிப்பு கொடுக்கப்படுதுன்னு பாருங்க.
அவர்களை என்ன லெவல்ல வைக்கிறாங்க? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறானா இல்லையா? லகுவுன் லஇபுன், இந்த துன்யா என்பது வீணும் விளையாட்டு. சினிமாக்காரர்கள் அவங்களுடைய படங்களை நெஞ்சிலே பச்சை குத்தி கொள்கிறார்கள். அப்ப வீணான காரியங்கள் செய்யறவன் ரொம்ப உயர்வா பார்க்கப்படுறான் துன்யாவோட. அவன் தான் பெரிய அறிவாளின்னு பார்க்கப்படுறான். அல்லாஹ் சொல்லிட்டு சொல்றான், இந்த உலக வாழ்க்கை வீணும் விளையாட்டும் பொருள் செல்வங்களையும் மக்கள் செல்வங்களையும் பெருமைக்காக அதிகப்படுத்திக் கொள்வதை தவிர வேற எதுவும் கிடையாது. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லட்டுமா? அல்லாஹ் கேட்கறான், ஒரு உதாரணம் சொல்லட்டுமா? என்னன்னு கேட்டீங்கன்னா, பசுமையான ஒரு வயக்காடு, பார்க்க நல்ல பசுமையா இருக்கிறது. இப்ப நம்ம கூட ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா, நீங்க விவசாயம் பண்ணக்கூடிய இடத்துல போய் அப்படியே தோட்டத்தை நீங்க பாத்தீங்கன்னா அப்படியே பசு பசையா பச்சை பசேன்னு இருக்கும். அந்த பசுமையான அந்த பயிரினுடைய நிலை என்ன? எத்தனை மாசம்? ஒரு 3-4 மாசம் இருக்குமா? அப்புறம் அது வந்து விளைச்சல் கொடுத்து, அப்புறம் அது வைக்கோலாக மாறி, வைக்கோல் வந்து நிலையா இருக்குமா? சாம்பலா போயிரும். ஊதி விட்டா சாம்பல். அதுதான் இந்த உலக வாழ்க்கைங்கிறான் அல்லாஹ். ஆனா அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு இருக்கிறது. அல்லாஹ் யார் நற்செயலை, அல்லாஹ்வை நம்பி யார் நற்செயலை செய்கிறார்களோ அவருக்கு அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு இருக்கிறது, மக்ஃபிரத் இருக்கிறது. அதே போல யார் வந்து மறுமையை நம்பாமல் இணை வைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு கடும் துன்பம் இருக்கிறது. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டிட்டு அல்லாஹ் வந்து எப்படி சொல்லி காட்டுறான்? ஒமல் ஹயாத்த துன்யா இல்லா மதாவுல் கஃபூர். இந்த உலக வாழ்க்கை என்பது என்ன தெரியுமா? ஏமாற்றும் வசதிகள் தவிர வேறு எதுவும் கிடையாது. ஏமாற்றக்கூடிய உலகங்க இது. பார்த்தா அப்படியே பார்க்க அப்படியே பசுமையா அழகா இங்கேயே வாழ்ந்து கொண்டிருப்பது போல ஒவ்வொருத்தரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா நீங்க லேசா உங்களை சுத்தி இருக்கக்கூடிய வாழ்க்கையை கொஞ்சம் திரும்பி பாருங்க. நம்மளோட இருந்த எத்தனை நண்பர்கள் இன்னைக்கு இருக்காங்களா? 40 வயசு, 50 வயசு, 70 வயசு, 35 வயசு நல்லாதான்பா இருந்தாரு, தூங்கும் போது நல்லாதான் இருந்தாரு. நண்பர்கள்லாம் எங்க போனாங்க? சுக்கு நூறாக மையத்தை நல்லா குளிப்பாட்டி குளிப்பாட்டி மண்ணுல அடக்கம் பண்ணிடுறான். சரிதான், மண்ணுல போன பிறகு சுக்கு நூறாக போயிடுவார்கள். அவங்க மட்டும் இல்ல, எல்லாரும் தான், நம்ம எல்லாரும் தான். அப்ப இந்த உலக வாழ்க்கைக்கு ஒண்ணுமே கிடையாது மூமினுடைய பார்வையில.
நீங்கள் எப்படி வாழ வேண்டும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இந்த உலக வாழ்க்கையில நீங்கள் ஒரு வழிபோக்கனை போல அல்லது ஒரு அந்நியனை போல நீங்கள் வாழுங்கள். ஒரு அந்நியன் எப்படி இருப்பான்? பெருமண்ட அந்த உலகத்திலே இருக்கிற மாதிரியா இருப்பான்? அப்படி கிடையாது. ஒரு அந்நியன் ஒரு இடத்துல ஒரு அந்நியன் இருக்கிறான், ஒரு ஊருக்கு போறான், அல்லது ஒரு வழிபோக்கன் இருக்கிறான். அந்த வழிபோக்கன் அந்த ஊர்ல எல்லா உரிமையும் கொண்டாடிடுவானா? அந்நியன் மாதிரி இந்த உலகத்துல வாழுங்கிறாங்க அல்லாஹ்வுடைய தூதர். ஒண்ணு இல்லப்பா, நீ எதை கொண்டு போக போற? ஒண்ணுமே கிடையாது. அனைத்தையும் விட்டுட்டு தான் நீ போகணும். ஒரு மூமினுக்கு மறுமை வாழ்க்கை தான் மிகச்சிறந்த வாழ்க்கை. அந்த உள்ளத்துல அந்த ஈமான் வந்து நமக்கு வலுவடையணும். இதெல்லாம் வந்துச்சுன்னு வைங்க, மனோ இச்சைன்னு சொல்றாங்களா இல்லையா? மனோ இச்சையினால கெட்ட எண்ணங்கள், கெட்ட பார்வைகள், ரோட்ல போகும்போது கூட கெட்ட பார்வைகள்லாம் பாக்குறோம். அல்லாஹ் குர்ஆன்ல மூமினுடைய பண்புகள் குறித்து சொல்லி காட்டுறான். குல்லில் மூமினின யகுல்லு மின் அபுசாரியும், மூமின்கள் தங்களுடைய பார்வையை தாழ்த்தி கொள்வார்கள். அவங்களுடைய பார்வை வந்து அல்லாஹ் பார்க்கிறான்னு நினைச்சுதான் அவங்க கட்டுப்படுத்தணும். மறுமையில அல்லாஹ் கிட்ட நமக்கு கூலி கிடைக்கும். நம்ம இப்போ ரோட்ல போகும்போது ஆண்கள் பெண்கள் போறாங்க, பெண்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய இணை விற்கக்கூடிய பெண்கள் அவங்க நம்பிக்கை இல்லாதனுடைய விளைவாக எப்படி போறாங்க ரோட்ல? ஒரு கண்ணியமான ஒரு ஆடையோட போறாங்களா? இல்ல. அப்போ அது ஆண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இரையச்சத்தை குறைக்கும், கெட்ட எண்ணங்களை மனோ இச்சையை தூண்டி விடும். ஆனால் ஒரு மூமினாக இருக்கக்கூடியவர்கள் அந்த மனோ இச்சையை கட்டுப்படுத்தி அல்லாஹ்விடத்துல நமக்கு கூலி இருக்கிறது, நிச்சயமாக இந்த உலகம் அழியக்கூடியதுதான், அல்லாஹ் நமக்கு தரக்கூடிய சிறந்த கூலிதான் நமக்கு மிகப்பெரிய நன்மையை தரும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோட மனோ இச்சையை கட்டுப்படுத்தி நீங்க இந்த உலகத்தை நீங்கள் பார்க்கக்கூடிய நேரத்திலே மற்றவர்களுடைய பார்வையில நீங்க எப்படி வேணாலும் தோணலாம், அல்லாஹ்வுடைய பார்வையில் நம்ம எப்படி இருப்போம் யோசிச்சு பாருங்க. அந்த ஈமான் எப்படி இருக்கும்? அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், மனிதர்களிலே சிலர் இருக்கிறார்கள், அல்லாஹ்வுக்காக தங்களையே அர்ப்பணித்துக் கொள்கிறார்கள், அவர்கள் மீது அல்லாஹ் இரக்கப்படுகிறான். அல்லாஹ் இறக்கப்படுறானா? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, சொர்க்கம் என்பது அது துன்பத்தால் நிறைந்தது, சிரமங்களை கொண்டது. இந்த உலகத்துல சிரமங்களை சந்தித்தாதான் நாளைக்கு மறுமையில சொர்க்கத்தை அடைய முடியும். நரகம் எப்படி தெரியுமா? மனோ இச்சையால் சூழ்ந்ததுங்கிறாங்க அல்லாஹ்வுடைய தூதர்.
அப்போ நம்ம இந்த உலக வாழ்க்கையில மற்றவர்கள் சொகுசா வாழ்றது, கவர்ச்சியா வாழ்றது, மகிழ்ச்சியா வாழ்றது, அதெல்லாம் நம்ம கண்ணுல பார்க்கவே கூடாது. முடிஞ்ச அளவுக்கு ஈமான வலுப்படுத்தணும். மற்றவர்களை நோக்கி நம்முடைய கண்கள் திரும்பவே கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் சகாபாக்களுக்கு மறுமையை நினைவூட்டி கொண்டே இருப்பார்கள். அகல் போர் நடக்கிறது, குழியை தோண்டி கொண்டு போர் செய்வது கடுமையான ஒரு போர் தான் அது. அப்போ போர் செய்யறாங்கன்னு சொன்னா சாதாரணமா போர் செய்யறதே கஷ்டம், குழியை தோண்டி கொண்டு போர் செய்வது என்பது இன்னும் கஷ்டம். அப்படியான நேரத்துல அல்லாஹ்வுடைய தூதர் அந்த சகாபாக்களை பார்த்து விட்டு அவங்களுக்கு ஒரு உத்வேகத்தை உருவாக்குவதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இறைவா, இந்த உலக வாழ்க்கையை விட மறுமைதான் சிறந்தது, அதுக்காக தான் நாங்க கஷ்டப்படுறோம், மறுமைதான் சிறந்தது. எனவே இந்த அன்சாரி முஹாஜிர் இவர்களுடைய பாவங்களை நீ மன்னித்து அருள்வாயாக, மன்னிச்சிரியா அல்லாஹ். உன்னை நம்பி, மறுமையை நம்பி, விசாரணை நாளை நம்பி, உன்னிடத்தில் கிடைக்கக்கூடிய அந்த கூலிக்காகத்தான் நாங்க இவ்வளவு சிரமப்படுறோம் யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி இந்த உலக வாழ்க்கையை மிக மிக அற்பமான விஷயமாக பார்க்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு பயிற்சி கொடுக்கிறார்கள். அப்ப அந்த அடிப்படையில கடல் அலை போல இந்த உலகத்துல கவர்ச்சிகள் வந்து கொண்டே இருக்கும். நம்ம ஒரு கொஞ்சம் அப்படி ஸ்டடி பண்ணி பாருங்க, ஒரு 2 நாள் 3 நாள் அப்படியே மனசை கண்ட்ரோல் பண்ணி ஒரு இறையச்சத்தோடு இருந்து மன இச்சைகளை எல்லாம் கொஞ்சம் குறைச்சி உலகத்தினுடைய ஆசை பாசைகளை ஒரு 2 நாள் பயிற்சி எடுத்து பாருங்க. 3ஆம் நாள் ஃபெயிலியர் ஆகலாம், அடுத்து ஒரு 2 நாள், அடுத்து ஒரு 3ஆம் நாள் ஃபெயிலியர் ஆகலாம். இப்படி ஒரு 4 நாள் நீங்க பயிற்சியை தொடர்ச்சி எடுக்கும் போது அல்லாஹ் தன்னுடைய அடியார்களுக்கு உதவாம இருக்க மாட்டான். ஏன்னா அல்லாஹ்வை நோக்கி தானே நம்ம உள்ளங்களை கட்டுப்படுத்த நினைக்கிறோம். அப்ப இந்த உலக வாழ்க்கை என்பது அற்பமானது. மறுமையை நோக்கிய சிந்தனையை மிக ஆழமாக வளர்க்கக்கூடிய நன்மக்களா இருக்கணும். அதுல ஒரு தெளிவான ஒரு நம்பிக்கையை வளர்த்து கொண்டு நம்முடைய பயணங்களை அமைக்க வேண்டும் என கூறி என்னுடைய இந்த முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அன்பான சகோதரர்களே, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்கள பற்றி நிறைய செய்திகள் நம்முடைய ஜமாத்தின் சார்பாக இந்த ஒரு 4-5 மாசமாக சொல்லப்பட்டு கொண்டு வருகிறது. அதுல இந்த மாசம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரார்த்தனை செய்தாங்களா இல்லையா? அவங்க அந்த நெருப்புல இருக்கும்போது அவங்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவி கிடைத்தது. வயதான காலத்திலே அவங்களுக்கு ஒரு பிள்ளை கிடைத்தது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அவங்களுடைய குடும்பத்தார் அந்த அம்மா ஹாஜரா அம்மையாரை வந்து அவங்க ஒரு பாலைவனத்துல விடக்கூடிய நேரத்துல அவங்க தண்ணீருக்காக ஓடும்போது அந்த பிரார்த்தனையை அல்லாஹ் ஏற்றுக்கிட்டது. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்களுக்கு அல்லாஹ் உதவி செஞ்சது. ஒரு ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் அல்லாஹ்வினுடைய பேர் உதவி கிடைத்திருக்கிறது. அதனாலதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது அவரை வந்து நம்ம பல கட்டத்துல சோதிச்சோம், ஒண்ணுலயும் மனுஷன் அசரலைங்கிறான். அவ்வளவு ஒரு உயர்ந்த இடத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறார்கள். அதை நினைவூட்டக்கூடிய விதமாகத்தான் நம்ம அதிகமான பிரார்த்தனைகள் செய்து பழகணும். நம்ம பிரார்த்தனைகள் வந்து குறுகிய சில என்ன சொல்லுவோம், யா அல்லாஹ் எனக்கு ஒரு செல்போன் வாங்கி கொடுத்துரு, ரொம்ப கஷ்டமா இருக்கு. யா அல்லாஹ் எனக்கு ஒரு சொந்த வீடு வாங்கி கொடுத்துரு, அது ரொம்ப நாள் ஆசையா இருக்கு. எல்லாம் இந்த வேலைக்கு போன இந்த மேனேஜர் தொல்லை தாங்க முடியல, கொஞ்சம் பார்த்து செய், இப்படிங்கிற மாதிரி எல்லாம் பல பிரார்த்தனைகள் நம்ம கேட்டுக்கொண்டிருப்போம். அது மட்டும் நம்முடைய இலக்கு கிடையாது. பிரார்த்தனைகள்ல நம்முடைய இலக்கு அது மட்டும் கிடையாது. நம்ம உள்ளத்தையே நேர்வழியோட, இகலாசோட, உள தூய்மையோட பயணிக்கணும்னு சொன்னா அல்லாஹ்வினுடைய பேருதவி நமக்கு தேவைப்படுதா இல்லையா? அதை அல்லாஹ் கிட்ட தான் கேட்கணும். அல்லாஹ் அதை குர்ஆன்ல சொல்லி காட்டுறானா இல்லையா? ரப்பனா லா துசி குலூபனா, இறைவா என்னுடைய உள்ளங்களை நீ புரட்டி விடாதேங்கிறான் அல்லாஹ். அப்ப நேர்வழி என்று சொல்லக்கூடிய அந்த விஷயங்களை எல்லாம் அல்லாஹ் கிட்ட கேட்டு பழகணும். துன்யாவுல நிறைய போட்டி பொறாமைகள், எத்தனையோ எதிரிகளை சம்பாதிக்கிறோம். எல்லாம் அது மாதிரி போட்டி பொறாமை உள்ள மக்களிடனுடைய தீங்குகளில் இருந்து என்ன நீ பாதுகாத்துரு. எனக்கு நான் ஒன்னும் பெரிய அறிவாளிலாம் கிடையாது, அறிவாளி மாதிரி இருப்பேன் பார்க்க, ஆனா நீ தான் எனக்கு உதவணும். இது மாதிரி நிறைய பிரார்த்தனைகளை உள தூய்மையோடு அல்லாஹ்விடத்திலே கேட்டு நல்ல ஒரு மக்களாக வாழ்ந்து மரணிக்க வேண்டும் என கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.